சிதம்பரத்தில் சீர் உணவுக்கூடல். சீர் உணவு செயல் திட்டத்தில் அடுத்ததாக சிதம்பரத்தை சேர்ந்த பாட்டி இட்லி கடையை நாம் அரவணைக்க உள்ளோம். இவர் தனி நபராக காலை வேளை மட்டும் இட்லி விற்பனை செய்து வருகிறார். ஒரு இட்லிக்கு இரண்டரை ரூபாய் மட்டுமே உணவுக்கான தொகையாக வாங்குகிறார். நம் செம்மை செயல்பாட்டாளர் திரு சிவபிரகாசம் அவர்கள் அங்கு செல்கையில் கடை மிகவும் சிதிலமடைந்து இருந்ததை கவனித்து ஆசானின் பார்வைக்கு எடுத்துச் சென்றார். சீர் உணவு செயல் திட்டத்தின் கீழ் பாட்டி இட்லி கடைக்கு தளம் அமைத்து மேல்கூரை வேய்ந்து சுற்றுச்சுவர் அமைத்து தர உள்ளோம். மேலும் ஆறு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களையும் நாம் வாங்கி தர உள்ளோம். வரும் ஞாயிறு ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் பாட்டி இட்லி கடையில் சீர் உணவு கூடல் நடைபெறவுள்ளது. இதில் ஆசான் மா senthamizhan அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். சிதம்பரம் சுற்று வட்டாரத்தில் உள்ள செம்மை சமூகத்தினரை இந்நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கிறோம். நிகழ்வுக்கு வருபவர்கள் திரு சிவப்பிரகாசம் அவர்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அவரது தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்பது ஒன்று இரண்டு சுழி இரண்டு. உணவுக்கான தொகையை கொடுத்தால் போதுமானது, உரை எதுவும் கிடையாது. நிகழ்விடம் சிதம்பரத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் டி நெடுஞ்சேரி சாலையில் துணிச்சரமேடு கிராமம் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ளது. இப்போது பாட்டி இட்லி கடை குறித்து செம்மை செயல்பாட்டாளர் திரு சிவப்பிரகாசம் அவர்களுடன் உரையாடலாம். உடன் உரையாடுபவர் சீர்செல்வி. வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்மா.
இந்த உணவகத்தை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அஹ் சென்ற ஆண்டு அங்க ராதாநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குமா, சிதம்பரத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டரு.
சரி.
அந்த ஊர்ல ஒரு மரபு பங்களா ஒன்று இருந்தது. பழைய சுண்ணாம்பு கட்டிலே பாழடைஞ்சு போயிருந்தது. அதை சீர் பண்ணணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சரி நம்ம முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி ச- பார்க்கறதுக்காக போயிருந்தோம் ராதாநல்லூருக்கு.
சரிங்க.
போயிட்டு திரும்பும்போது இந்த கடையில இட்லி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என் கூட வந்த ராமதாஸ்ன்னு ஒருத்தர் சொன்னாரு. அது சிதம்பரத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் துணிச்சிரமேடுன்னு ஊரு.
ம்.
அஹ் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப அருமையா இருந்தது. அஹ் நான் வந்து ஆறு இட்லி சாப்பிட்டேன்.
பாஞ்சு ரூபா கொடுங்க அப்படின்னா, என்ன கணக்குமா ரெண்டாயிரம் ரூபா தான் இட்லி அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம்.
அப்படி மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, நல்லா வீட்டில் வச்ச சாம்பார், ஒரு கார சட்னி, ரொம்ப அற்புதமா இருந்தது. அந்த அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு ஏழு எட்டு பேர் வந்து பார்சல் வாங்கிட்டு போனாங்க. ஏழு எட்டு பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாமே நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. நல்ல ஒரு சேவை மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. வெறும் இட்லி மட்டும் தான் போடுறாங்க, அவங்களுக்கு பண நோக்கம் இல்லை.
அந்த அம்மாவே அத்தனை வேலையுமே பண்ணிடுறாங்களாங்க?
ஆமா, அவங்களே தான் செய்யறாங்க. அவங்களே தான் சாயங்காலம் ஆனாக்கா அவங்க ஊற வச்சு கிரைண்டர்ல மாவு ஆட்டி வச்சுக்கிறாங்க. அப்புறம் காலையில எழுந்து சட்னி சாம்பார் வச்சுக்கிறாங்க.
சரிங்க.
இட்லியும் அவங்க தான் ஊத்துறாங்க, விநியோகமும் அவங்க தான் பண்றாங்க.
சரிங்க. எத்தன வருடமா அந்த அம்மா வந்து இந்த உணவகத்த நடத்திட்டு இருக்காங்க?
அவங்க வந்து ஒரு ப பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்குங்கிறாங்க. அவங்களால கணக்கு சொல்ல தெரியல.
ஓ!
அவங்களுக்கு வயோதிகம், அவங்களுக்கு அறுபத்தெட்டு வயசு.
சரிங்க.
சரியா கணக்கு தெரியல. நான் ஒரு பத்து அஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு மொட்டையா சொல்றாங்க. அவங்களுக்கு சரியா கணக்கு தெரியல.
சரிங்க. இப்ப யார் யாரெல்லாம் இந்த உணவகத்த பாத்துக்கிறாங்க?
அவங்க ஒண்டியா தனியால தான் பாக்குறாங்க. அவங்க மகனும் விலகி இருக்கிறாரு. அவங்க மருமகளை கண்டுக்கிறதே இல்லை. அவங்க பொண்ணையும் கட்டி கொடுத்ததுனால இந்த அம்மா தனி மரமா ஆயிடுச்சு. அவங்க கணவர் வந்து ரொம்ப வயசானவர், ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் அவருக்கு. ரொம்ப முடியாம படுத்த படுக்கையா இருக்காரு. அந்த வயதான கணவர் உடல்நல குறைவால இருக்கிறதுனால அவங்களையும் அவரையும் பார்த்துக்கிட்டு இந்த இட்லி கடையும் நடத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, முடியாம செஞ்சுட்டு இருக்காங்க. பார்த்தப்ப எனக்கு ரொம்ப ஒரு இரக்கமா இருந்தது, பா பரிதாபமா இருந்தது.
சரிங்க.
அதுக்கப்புறம் சரின்ட்டு வந்துட்டேன், கடந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த semmai சீர் உணவு திட்டத்துல senthamizhan ஆசான் senthamizhan அறிவிச்சது.
அந்த அம்மா இருக்கிற இடம், அது வந்து எந்த மாதிரி இருக்கு? நல்லா இருக்கா? இல்ல அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்க?
ஆஹ் அவங்களுக்கு வந்து பெஞ்செல்லாம் கூட உட்கார்றதுக்கு இல்லைம்மா, உடஞ்சி போய் கிடக்கு. எல்லாமே கல் வச்சு அடுக்கியிருக்காங்க.
சரிங்க.
ஆஹ் உட்கார்றதுக்கு வசதி இல்லை. வந்தாக்கா ரெண்டு பேர் தான் உட்காரலாம், எல்லாம் நின்றுட்டு தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா தகரம் போட்டிருக்காங்க, அதுவும் ஒழுகுற மாதிரி துருப்பிடிச்சி போயிருக்கு தகரம்.
சரி. சரிங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு என்ன வேணும்னு கேட்டான். எனக்கு இந்த கொ கொட்டகையை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க.
சரிங்க.
ஆசான்ட்ட பேசிட்டு உடனடியாக நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, அந்த பாட்டிக்கு உதவி செய்யுங்க, என்னென்ன வேணுமோ செய்யுங்க, அது இல்லாமல் ஆறு மாதத்துக்கு குறைஞ்சது ஆறு மாதத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அன்பு கட்டளையிட்டாரு.
ம். சரிங்க.
அதனால உடனடியாக கீத்து கழி கயிறெல்லாம் வாங்கி உடனே போட்டு கொட்டகையை போட்டாச்சுமா. இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு வேலை.
சரிங்க. சரிங்க.
நாளைக்கு வந்து கொத்தனாரை அழைச்சிட்டு போயிட்டு அந்த தரை தளம் அமைக்கிறது, சுற்று சுவர் கட்டுறது,
ம். ம்.
கடைய ஒரு வடிவமாவே நம்ம பண்ணி தந்துற போறோம் அவங்களுக்கு இல்லைங்களா?
ஆமா, பண்ணி குடுத்துடுறோம்.
சரி.
நல்லா வந்து உட்காந்து சௌரியமா சாப்பிடறதுக்கும், அவங்களுக்கு அடுப்பும் ஒண்ணு புதுசா கட்டி குடுத்துடுறோம். இப்ப ஏற்கனவே இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் முன்னாடி, நம்ம பின்னாடி தள்ளி கட்டுறோம் அவங்க இடத்துல. இது வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சேர்ந்தது இது.
சரிங்க.
அதுல கட்டி குடுத்தா நாளைக்கு பிரிக்க சொன்னா இப்ப இதுவாயிடும்மா, அதனால உங்க இடத்துல நாங்க கட்டி தரோம்னா, சரி அப்படின்ட்டாங்க.
சரிங்க.
ஆ அதனால கொட்டகை போட்டு தரை அமைச்சு, ஒரு சுற்று சுவரு கட்டி, அந்த சுற்று சுவர்லயே உட்காந்து சாப்பிடுற மாரி ஒரு ஏற்பாடு.
சரி.
ஒரு கிராமத்து கடையெல்லாம் இருக்கும்ல.
ஆமா, ஆமாங்க. ம்.
கிராமத்து கடையில பார்த்தீங்கன்னா, அந்த கட்ட செவுத்துல தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. கட்ட சுவரு ஒரு ஒன்றரை அடி உயரத்துல இருக்கும்.
ம்.
அதுல உட்காந்து சாப்பிடுவாங்க. டீயோ, பன்னோ சாப்பிடுவாங்க. டிஃபனும் சாப்பிடுவாங்க. அந்த மாரி ஒரு ஏற்பாடு பண்ணி, ஆ அவங்களுக்கு அப்புறம் கிரைண்டரு பழுதாகி இருக்குன்னாங்க.
சரி.
அவங்களுக்கு ஒரு புதுசா ஒரு கிரைண்டர் வாங்கி குடுத்துடலாம்.
சரிங்க.
அது இல்லாம பெஞ்சு ரெண்டு வாங்கி குடுத்துடலாம். பெஞ்சு பூரா உடஞ்சு கிடக்கு. பழ சுத்து அது உளுத்து போச்சு எல்லாமே.
சரிங்க.
அது மாரி வாங்கி குடுத்துடலாம் அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு. கையெடுத்து கையெடுத்து கும்பிடுறாங்க.
ம்.
அதெல்லாம் கும்பிடாதீங்கம்மா, நீங்க ஒரு சேவை செய்றீங்க.
சரிங்க.
நாங்க உங்களோட இணைஞ்சுக்கிறோம். இதுல ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லம்மா அப்படின்னு சொன்னோம்.
சரி.
அந்த அம்மாவுக்கு அ ரொம்ப மகிழ்ச்சி. அதனால நம்பவே முடியல. ஏதோ இறைவன் வரம் குடுத்துட்டாங்கிற மாரி அவங்க சந்தோஷத்துல இருக்காங்க. ஆமா.
நிச்சயமாங்க. கேட்கறக்கே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
இந்த உணவகம் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க?
சிதம்பரத்திலிருந்துமா டி நெடுஞ்சேரி வீராணம் ஏரிக்கரைக்கு போற பாதை ஒண்ணு இருக்கு. அதாவது டி நெடுஞ்சேரி ரோடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
சிதம்பரத்துலேருந்து நாலாவது கிலோமீட்டர்ல துணிச்சிரமேடுன்னு ஒரு ஊரு. அந்த வீராணம் ஏரிக்கு செல்லக்கூடிய டி நெடுஞ்சேரி சாலையில நாலு கிலோமீட்டர்ல துணிச்சிரமேடுன்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல வந்து சிதம்பரத்துலேருந்து போகும்போது ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த ஊரு கொஞ்சம் பெரிய ஊரு. ஆ ரோட்ல பாத்தீங்கன்னா அந்த ஊர் தெரியாது. ஊர் உள்ள இருக்கு.
சரிங்க.
வீடுலாம் நிறைய ஊர் உள்ள இருக்கு. இது ரோட்ல வந்து ரெண்டு பஸ் ஸ்டாப்பு. ரெண்டாவது பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி இந்த பாட்டியம்மா கடை இருக்கு. இடது பக்கம் இருக்கு. இந்த semmai சீர் உணவு திட்ட திட்டம் வந்து ஆஹ் இப்ப நம்ம semmai நெறி நடத்துறோம்ல,
சரிங்க. சரிங்க. ஆமாங்க.
அதே கான்செப்ட் தான் எனக்கு தோணுதுமா. இப்ப semmai நெறியில வந்து சிதம்பரத்துலயும் சீர்காழியிலயும் ஒரு நானூறு பேர் பயன்படுறாங்க காலை உணவு.
ம். ஆமாங்க.
இந்த semmai சீர் நல்ல உணவு ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, ஒரு ஈடுபாட்டோட செய்யறாங்க, லாப நோக்கம் இல்லாம செய்யறாங்கன்னா அதுவும் ஒரு semmai நெறி மாரி தானம்மா.
ம். சரிங்க. ஆமாங்க, நிச்சயம்.
ஆமா, நம்ம உதவி செஞ்சு அவங்கள செய்ய செய்யறவங்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்குறோம், அரவணைக்கிறோம்.
ம்.
அந்த வகையில அதுவும் ஒரு semmai நெறியா தான் நான் பாக்குறேன்.
சரி.
ம்.
சரிங்க.
ஆறு மாசத்துக்கான உணவு பொருள்னா ஒரு மாசத்துக்கு எழுபத்தஞ்சு கிலோ அரிசி, பதினஞ்சு கிலோ உளுந்து, அதெல்லாம் பட்டியல் போட்டு வச்சிருக்கேம்மா. அப்புறம் வந்து வெந்தயம் ஒரு கிலோ, பொட்டுக்கடலை பத்து கிலோ, கடலை எண்ணெய் ரெண்டு கிலோ. எண்ணெய் ரொம்ப குறைவாக பயன்படுத்துகிறாங்கம்மா அவங்க. நம்ம செம்மை ஆசான் சமையல் கலை முறையில் எண்ணெயை நம்ம பயன்படுத்துறது இல்லை.
ஆமாங்க.
அந்த மாதிரி அவங்க ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த வகையில் ரெண்டு கிலோ லிட்டர் மட்டும் எண்ணெய் போட்டிருக்கேன். துவரம்பருப்பு அஞ்சு கிலோ, வெங்காயம் பத்து கிலோ, தக்காளி பத்து கிலோ, கடுகு அரை கிலோ. இது ஒரு மாதத்துக்கான தேவை பொருள். நம்ம மாதம் மாதம் இதை வாங்கி கொடுத்துடலாம். ஆறு மாதத்துக்கு நம்ம அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுத்துடலாம். அது இல்லாமல் கிரைண்டர் புதுசாக ஒன்று வாங்கி கொடுத்துடலாம். அப்புறம் பெஞ்சு உட்கார உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கொள்கிற மாதிரி பெஞ்சு ரெண்டு. அது இல்லாமல் இருபது அடிக்கு இப்போ பன்னெண்டு அடி கத்திரிக்கோட்டா க கீத்தால க கத்திரிக்கோட்டா போட்டாச்சு.
சரிங்க.
அதை பாதுகாப்பாக அதை பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வைக்கல் மேலே வைக்கல் மேயிறதுன்னு சொல்லுவாங்கம்மா. கீத்துக்கு மேலே வைக்கலை போட்டோம்னா அஞ்சு வருஷம் ஐந்து வருடத்துக்கு ஒன்றுமே பிரச்சனை இருக்காது, பாதுகாப்பாக இருக்கும். அதையும் பண்ணி கொடுத்துடலான்னு இருக்கோம்.
சரிங்க.
நன்றிம்மா.
நான் ரொம்ப நல்லது. நன்றிங்க.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம்மா. ம்.
வணக்கம். சீர் உணவு திட்டத்தின் கீழ் தரமான உணவு சமைக்கும் உணவகங்களை செம்மை தொடர்ந்து அரவணைத்து வருகிறது. ஆசான் மா.செந்தமிழன் அவர்கள் கலந்து கொள்ளும் இந்நிகழ்விற்கு சிதம்பரம் சீர்காழி பகுதியில் வசிக்கும் செம்மை சமூகத்தினர் காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் கலந்து கொள்ள அழைக்கிறோம். நன்றி.